வணக்கம் என் அருமை சகோதரிகளே. ஏற்கனவே உங்களுக்கு கருத்தடை ஆப்ரேஷன் ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருக்கீங்களா? கவலையை விடுங்க. மறுபடியும் ஏதோ ஒரு சில காரணங்களாக எனக்கு ரெண்டாவது திருமணம் நடந்திருக்குது, நான் மறுபடியும் என்னோடய ரெண்டாவது கணவரோட என் குழந்தைங்க வேணும் அப்படிங்கிறவங்க, அப்புறம் எது சில காரணங்களாக குழந்தை வந்து தவறியிருக்கலாம், மறுபடியும் அவங்க குழந்த பெற்றுக்கணும் அப்படிங்கிறவங்க இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இதுதான் பெண் நம்ம பெண்ணுக்கு வந்து இருக்கிறது நம்ம கடவுள் கொடுத்த உறுப்புகளில் ஒன்று முக்கியமானது கருப்பை. இது கருப்பையோட நம்ம அமைப்பு. ரெண்டு கரு முட்டைகள் இருக்குது, ரெண்டு பக்கமும் வெள்ளை கலரில் ரெண்டு கரு குழாய்கள், ஃபெலோபியன் டியூப்பு, கீழே வந்து யோனி, கருப்பை வாய். இதுதான் நம்மளோட பெண்களோட கருப்பை அமைப்பு. இது கடவுள் நமக்கு கொடுத்த முக்கியமான அம்சம். இது வந்து நமக்கு பெண்களுக்கு மட்டும் கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். இது கண் நல்லபடியாக இருந்ததுன்னா எப்படியும் நம்ம கருத்தரிக்கலாம். இது உங்களுக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களோட இப்போ நீங்கள் நேச்சுரலாக கல்யாணம் ஆகி ஒரு டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் குழந்த பெற்றிருப்பீங்க, ரெண்டு குழந்த பிறந்திருக்கும், உங்களுக்கு நல்லாவே எந்த ஒரு இதுவும் ப்ராப்ளமும் இருக்காது. ஸோ நீங்கள் இது நேச்சுரலாக யோ யோனி மூலமாக உங்கள் ஹஸ்பண்டோட சேர்ந்துருப்பீங்க, கர்ப்பப்பை வாயில் போய் கரு வந்து கர்ப்பப்பையில் பதிஞ்சிருக்கும். இது வந்து நம்ம நேச்சுரல் மெத்தடு. ஸோ ரெண்டு இப்போ ரெண்டு குழந்தையோட நீங்கள் ஃபேமிலி பிளானிங் ஆப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. இனிமே எனக்கு மறுபடியும் ஒரு பொம்பளை பிள்ளை வேணும், ரெண்டு குழந்த பையனாக இருக்கும், மூணாவது வந்து எனக்கு பொம்பளை பிள்ளை வேணுங்கிறவங்க இந்த டியூப் ரிவர்சல் சர்ஜரி பண்ணலாம். ஒரு சில காரணங்களால் குழந்தைங்க வந்து தவறியிருக்கலாம், ஓகேங்களா? அவங்களுக்கு ஃபேமிலி பிளானிங் பண்ணியிருப்பாங்க, குழந்தை இருக்கும், நல்லாவே இருக்கும். ஆனால் ஏதோ சில காரணங்களாக தவறியிருப்பாங்க. அவங்களுமே வந்து இந்த டியூப் ரீ ரிவர்சல் சர்ஜரி மூலமாக குழந்தை பெற்றுக்கலாம். எப்படின்னு பார்க்குறீங்கன்னா, நம்மளோட கர்ப்பப்பையில் ரெண்டு கரு குழாய்கள் இருக்கா, அதை வந்து கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நாட் போடுவாங்க ஒரு மெத்தடு, கிளிப்பு போடுறது ஒரு மெத்தடு, ரப்பர் பேண்டு போடுறது ஒரு மெத்தடு. இதெல்லாம் வந்து பழங்காலத்தில் முறையில் வந்து இப்போ லேப்ராஸ்கோப்பிலே வந்து இந்த ஃபேமிலி பிளானிங் சர்ஜரி பண்ணுறாங்க. அதையும் நல்ல குட் மெத்தடு நல்லா தான் இருக்குது. இப்போ இந்த கட் பண்ண ஃபெலோபியன் டியூப்பை வந்து டியூப் ரிவர்சல் கருக்குழாய் மாதிரி இணைப்பு சிகிச்சை முறையில் லேப்ராஸ்கோப்பி மூலமாக பண்ணுறாங்க. அது எப்படின்னா, ரெண்டு கட் பண்ண டியூப்பை வந்து not thread வச்சு ஜாயின் பண்ணிடுவாங்க. ஜாயின் பண்ணி நல்ல முறையாக சிகிச்சை பண்ணிடுவாங்க. இது நல்ல லேப்ராஸ்கோப்பி சர்ஜன் அவங்கக்கிட்ட நீங்கள் போய் கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த ஆப்ரேஷனை நீங்கள் பண்ணிக்கலாம். உங்களோட வயசுக்கு தகுந்த மாதிரி ஒரு தேர்ட்டி தேர்ட்டி ஃபைவ்க்குள்ளே இருந்ததுன்னா நல்லா சக்ஸஸ் ரேட்டு இது கொடுக்கும். அதுக்கு முன்னாடி சில ப்ளட் டெஸ்ட்டு, யூரின் டெஸ்ட்டு, உங்களோட யூட்ரஸ் எப்படி இருக்குன்னு ஒரு ஸ்கேன் பார்ப்பாங்க. எல்லாமே பார்த்ததுக்கப்புறம் உங்களோட மெயிலோட கவுண்டிங் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் செக் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாம் செக் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த சர்ஜரியை பண்ணிக்கலாம். அதில் ஒரு லேப்ராஸ்கோப்பிங்கிறது ஒரு சின்ன ஒரு டேக் கேர் ப்ரொசீஜர். ஒரு நாளைக்கு நீங்கள் பண்ணிங்கன்னா அன்றைக்கி மட்டும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அடுத்த நாள் நீங்கள் வீட்டுக்கு வந்துடலாம். எந்த ஒரு பெயின் இருக்காது. ஒரு நார்மல் வந்து ஒரு சின்ன மைல்டான ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். கூடிய சீக்கிரத்தில் இது க்யூர் ஆயிரும். ஆஃப்டர் த்ரீ மந்த்துக்கு அப்புறம் நீங்கள் நான் நேச்சுரலாகவே உங்களோட ஹஸ்பண்டோட இருந்து குழந்த பெற்றுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. வாங்க நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் அடுத்து.